ஜவுளி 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 ஜவுளி.
ஏ ஜவுளி, மூட்டை இறக்கி வை. என்னென்ன இருக்கு?
சின்னாளபட்டி சேலை, ஜக்கம்பட்டி ஜாக்கெட்டு, பட்டுக்கோட்டை பாவாடை இருக்கு.
அது இருக்கட்டும், ஆம்பளைங்களுக்கு என்ன இருக்குன்னு கேட்டேன்.
4 முழம் 8 முழம் வேட்டி இருக்கு, சகலவிதமான சட்டை துணி இருக்கு, ஆண்டி வெட்டி அன்றாயிரம் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்?
என் ராசாவுக்கு வேட்டி கொடுங்க.
இந்தாமா அருமையான வேட்டி.
எவ்வளவு?
20 ரூபா தான்.
20 ரூபாவா? என்கிட்ட 18 ரூபா தானே இருக்கு. நாளைக்கு 2 ரூபா தாரேன்.
பேர் என்னம்மா?
ராமாயி.
ஆமாயா. அடாடா, புருஷன் பேர் கேட்க மறந்துட்டேனே.
அவ புருஷன் பேரு பெருமாளு.
அவ என்ன வாங்கிட்டு போறா?
வேட்டி.
என்ன விலைக்கு?
20 ரூபாய்க்கு.
வேட்டி வாங்கிட்டு போறாளா? வெறும் சிரிக்கி. என் சிங்கத்துக்கு ஜிப்பா தைக்க 30 ரூபா தண்ணி சட்டை கொடுங்க.
இது ஜோரா இருக்கும்.
வெட்டுங்க. இந்த 25 ரூபாய் கட்டிட்டு நாளைக்கு தரேன்.
பேர் என்னம்மா?
கண்ணம்மா.
புருஷன் பேரு?
5 ரூபாய்க்கெல்லாம் புருஷன் பேர் சொல்ல மாட்டேன்.
கவலைப்படாத, நான் சொல்றேன். இது பெருமாளோட ரெண்டாவது சம்சாரம்.
அவங்க ரெண்டு பேரும் என்ன வாங்கிட்டு போறாளுங்க?
ஒரு ஆள் வேட்டியும் ஒரு ஆள் சட்டை துணியும்.
என்ன வேலைக்கு?
வேட்டி 20 ரூபா, சட்டை 30 ரூபா. கலை அதுலயும் பாதி கடை.
அவளுங்க கிடக்குறாளுங்க பொச கட்ட வச்சிருக்கீங்க. எனக்கு கடன் எல்லாம் வேண்டாம். ஏன் துறைக்கு என்ன இல்லைன்னு எனக்கு தான் தெரியும். 2 அண்டர்வேர் கொடுங்க.
ஆண்டிப்பட்டி 2000 கொடுக்கட்டுமா?
ஏன் அள்ளி நகர் அண்டர்வேர் கொடுக்க மாட்டீங்களா?
அள்ளி நேரம் 2000 விலை ஜாஸ்தி, 2 அன்றாயிரம் 40 ரூபா. எப்படி
கொடுங்க. ராயிரு கிழிஞ்சது, அப்புறம் பேசிக்கிறேன்.
இவ யாரவ இவ்வளவு கட்ட நேட்ட பேசுற?
பெருமாளோட மூணாவது சம்சாரம்ப்பா.
யாருப்பா அந்த பெருமாள்?
அந்த பெருமாள் நான் தான். ஏய், கொஞ்ச நேரம் தூங்க விட மாட்டீங்களே. இது ஓஞ்சலையா? தாத்தாவுக்கு அப்புறம் பசி எரிஞ்சு பால் கொடுக்கறது நீ ஒருத்தி தான். உன்னை ஆயுசு பூரா மறக்க மாட்டேன். என்ன பாக்குற? கவலைப்படாத, இன்னைக்கு பருத்தி கொட்டை புண்ணாக்கு சேர்த்து போட்டுறேன். என்னைக்கு உன் பாலை குடிச்சனோ அன்னையில இருந்து நானும் உன்ன மாதிரி கருப்பாயிட்டேன்.
ஏண்டா பெருமாளே,
இவரு யார்ட்டையாவது சொன்னா உனக்கு கொண்டு ஒண்ணு முக்கியமா பண்ணையார் பொண்டாட்டி சரி கூட வாயாடி வாய் கிளிய முடிய பேசுவா. என்ன அழகு, என்ன வாங்கிட்டு போற?
புது துணி வாங்கிட்டு போறேன்.
இங்க காட்டு.
இந்தா.
புது துணி வாங்கிட்டு போறியா? இரு இரு, அங்க போய் வேட்டு வைக்கிறேன். அம்மா பாலு.
என்னடா இம்புட்டு நேரம்?
இந்தாங்க, நான் வர்றேன்.
ஏய் ஏண்டா, என்ன உரல தெரிஞ்சு உழக்கான கதையா வர வர பால் குறைஞ்சுக்கிட்டே வருது.
என்னது பால் குறையுதா? ஏன் பேச மாட்டீங்க? உங்களுக்கு என்ன சட்டி நிறைய சோறு இருக்கு, வயிறார போட்டு திங்கிறீங்க. அங்க மாட்டுக்கு வயிறு நினைச்சாவில்ல பால் செம்பு நிறைய.
சுத்த வேற கட்டவனா இருக்கிறியே, இருக்கிற புல்ல எடுத்து போடுறதுக்கு என்னடா?
புல்லா? இங்க வாங்க. தொழுவத்துல தொட்டு கூட ஒரு புல்லு இல்லாம தொடச்சு கிடக்கு. அவ என்ன புல்லா போடுறா? புது ஜாயிண்ட்ல போட்டு அலையிறா.
அப்படியா? விலகு.
அம்மா இந்த வேகத்துல போறாங்க, இருந்தா நம்மளையும் தொட்டி வச்சு. செல்லம்மா செல்லம்மா, அப்ப நான் வேலைக்கு போயிட்டு வரட்டுமா?
என்ன ஐயா என்ன? பெரிய கலெக்டர் உத்தியோகம்.
ஏண்டி என்னாச்சு?
என்ன ஆச்சா? ஐயா, கல்யாணமா இத்தனை வருஷம் ஆச்சு, ஒரு நல்ல சேலை எடுத்து கொடுத்துருக்கியா? அதை விடு, ஒரு சினிமாவுக்காக என்ன கூட்டிட்டு போயிருப்பா.
அடியே, அது அதுக்கு நேர காலம் வரணும்படி. வர்ற தை மாசத்துல இருந்து எனக்கு சுக்கரதசை அடிக்கணும்னு சோசியாரம் சொன்னா கொட்டா கொட்டுன்னு கொட்ட போகுது.
என்ன தேளா?
இல்ல பாம்பு பணமுடி.
வருஷம் பூரா இதேதான் சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த பாரு, இன்னைக்கு நீ என்ன செய்ய ஏது செய்ய எனக்கு தெரியாது. 50 ரூபா கொண்டு வந்தா தான் எல்லாமே. போய்யா.
ஒண்ணுமே புரியலே, உலகத்திலே என்னமோ நடக்குது.
இன்னைக்கு 50 ரூபா கொண்டு வந்தா தான் எல்லாமே.
என்ன சாமி, ஆடு விலைக்கு வாங்கிட்டு போறீங்க போல இருக்கு.
ஆமா ஆமா.
என்ன வேலை?
என்ன வேலை போகும்னு நீயே பார்த்து சொல்ல.
என்ன ஒரு 100 140 ரூபா கொடுக்கலாம்.
அப்படியா?
என் வம்சத்துலயும் ஒரு ஆடு வாங்கி வளர்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், ஒன்னும் முடியலைங்க சாமி.
இந்தா வச்சுக்க.
என்கிட்ட 140 ரூபா இல்லையே சாமி.
அட பைத்தியக்காரா, நான் பணத்துக்காகவா இதை குடுக்கறேன்? ஒப்பனுக்கு எனக்கும் கொஞ்சம் நஞ்ச பழக்கமா? இந்தா வச்சுக்க.
என்கிட்ட 50 ரூபா தான் சாமி இருக்கு.
மறுபடியும் பணத்தை பத்தி பேசுறியே, ஒப்பனுக்கும் எனக்கும் கொஞ்ச நாள் பழக்கமா? இருக்கிறத எடுப்பா, எடு. இந்தா சாப்பிடு.
தங்கமான மனுஷன்
ஏ வீராசாமி,
சாமி.
பின்னாடி போலீஸ் ஜீப் வருது, அதுக்கெல்லாம் உரிச்சு தின்று. தாயம்மா, வீட்டுல யாரும் இல்லையா?
யாரும் இல்ல. என்ன விஷயம்?
இந்த மாமனுக்கு என்னைக்காவது உன் கையால சோறு போட்டிருக்கியா?
ஏன் ரொம்ப பசிக்குதா?
பசிக்க போய்த்தானே இங்க வந்திருக்கேன்.
சரி வா.
சரி, பருப்பு சாம்பாரா?
ஆமா, உனக்கு தான் 3 பொண்டாட்டி இருக்குதே, ஏன் இப்படி சோத்து கலையிற?
இந்த நேரத்துல அவளுகளை பத்தி பேசாத. அவளுகெல்லாம் உன் கால் தூசிக்கு போற மாட்டாளுக.
ஏய் கையடியா.
சரி, குழம்பு ஊத்து. மூக்க பாரு, மைசூர் கம்பெனி கேக்கு மாதிரி.
தாயமா,
யாரு உங்க வீட்டுக்கு விருந்தாளி இருக்காங்களா?
ஏண்டி தாயமா, உன் பொண்டாட்டி சொல்ற மாதிரி கேக்குதியா? எந்திரியா எந்திரியா, போய் பாத்ரூம் போய் வந்துட்டியா?
என் முன்னாடியா? ஐயோ, நான் எங்க ஒளியறது?
போயா.
சரி சரி, பாத்ரூம் நாரு என்ன பண்றது?
ஏண்டி கூப்பிட கூப்பிட காது கேட்காம அப்படி என்னப்பா பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்டு இருக்கேன்க்கா. கொஞ்சம் கலந்து வைப்பேன். இந்த பார், இப்ப வந்துடுறேன். ஏண்டி அடி எனக்கு தான், நீ எப்படி அவசரப்படுற?
ஒண்ணும் இல்ல. ஐயோ,
ஐயோ ஐயோ ஐயோ.
போயா போயா போயாங்கிற.
ஏங்க டாக்டர், நீங்க பெரிய உத்தியோகம் பாக்குறவங்க, உங்களுக்கே சாப்பாட்டுக்கு கேரியர் நாளையில இருந்து ஏற்பாடு பண்ணிருக்கேன். இந்த கடாப்பைய ஏற்கனவே 3 கேரியர் வச்சிருக்காங்க, பத்தாவதுக்கு புதுசா 4வது ஒரு கேரியர் ஏற்பாடு பண்ணிருக்கான்.
என்ன அது?
ஐயா, 3 கேரியில் ருசியா இருந்தா நான் 4வது கேரியில் தேடி இருப்பேனா?
நல்லாதான் சொல்றான்.
ஆமா, சாப்பிட்டா தானே ருசியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு.
சும்மா இவன் பேர்ல குத்தம் சொல்லாதீங்கம்மா. ஒழுங்கா ஒரு கேரி இருந்ததுன்னா அவன் ருசி கிசின்னு பார்க்காம பசிக்கு சாப்பிட்டு பேசாம இருப்பான். இப்படி பல கேரி இருந்ததுன்னா ருசிக்காக அவன் மனசு அலபாயந்தான். அதுல ஒண்ணும் தப்பே இல்லை. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, இவன் எப்படி உங்க கழுத்துல தாலி கட்டினானோ அதே மாதிரி நீங்க 3 பேரா சேர்ந்து இவன் கழுத்துல ஒரு தாலி.
டாக்டர் ஐயா,
நீ அப்பதான் ஏன் சரிப்பட்டு வருவ. இந்தாம்மா 4வது கேரியர். இந்த 3லயும் என்ன குழப்பம் பார்த்தல, நீ எப்படி சமாளிக்க போற?
இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரணங்க.
இதுல ஒண்ணும் தப்பா தெரியலங்களே. ஐயா, டாக்டர் காணா, டாக்டர் காணா.
இந்த பிள்ளைகளா, இவனை இழுத்துக்கிட்டு போய் டாக்டர் சொன்ன மாதிரி இவன் கழுத்துல தாலியை கட்டுங்க. இழுத்துட்டு போங்க.
ஏந்திரியா மேல, முதல்ல உன் கழுத்துல தாலியை கட்டிட்டு தான் மறு வேலை.
ஐயோ,
டீ விடுறா.
பெருசு டீ அதிகாரமா கேப்ப, காசு தான் கொடுக்க மாட்டேன்.
நானா கொடுக்க மாட்டேன், அறுவடை முடியட்டும் வாங்கிக்க.
இதே வார்த்தையை தான் பார்வர் சாப்பிடுன்னு சொன்னேன்.
அங்க ஒரு பேச்சு இங்க ஒரு பேச்சா, நம்ம கிட்ட எப்போ ஒரே பேச்சு. வேணா அவனை கேளு.
நல்லவளே என் ஜவுளி தப்பிச்சு. அம்மா, உங்க பொண்ணு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
பாயா கருப்பு, பார்த்து பல வருஷமாச்சு. கல்யாணம் முடிஞ்சு ஊரை விட்டு போனவன் இப்பதான் வந்திருக்கியாக்கா? ஆமா, எத்தனை குழந்தைங்க?
அதை ஏன்பா கேக்குற?
கேட்க கூடாதா?
அதுக்கு இல்லப்பா, 5 குழந்தைகளை வச்சு அவஸ்தைப்படுறேன்ப்பா.
5? அதுல உனக்கு பிறந்தது எத்தனை, ஊரானுக்கு பிறந்தது எத்தனை? ஏய், கேக்குறேன்ல, பதில் சொல்றா.
என்ன சொன்ன?
ஐயோ ஐயோ, அடிக்கிறானே அடிக்கிறானே, ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஐயோ விடுங்க, ஐயோ.
என்ன எங்க தகராறு?
அவரோட குழந்தை எல்லாம் உனக்கு பிறந்தது எத்தனை, ஊரானுக்கு பிறந்தது எத்தனைன்னு கேக்குறாரு. அவர் அடிக்காம என்ன செய்வாரு?
அவன் கேட்டதுல ஒண்ணும் தப்பா தெரியலையே.
என்ன டாக்டர் குழப்புறீங்க?
நீ எல்லாம் ஒரு டாக்டராயா?
பின்ன என்ன வக்கீலா?
ஓ, அவசரப்படாத. உனக்கு பிறந்ததுல ஆண் எத்தனை பொண்ணு எத்தனை?
1 3 6 2.
பெருமாள் சொன்னது என்ன அர்த்தம்? நாங்க ஆம்பளை பிள்ளைங்களா இருந்தா கடைசி வரைக்கும் நம்மளை காப்பாத்தோம், அதனால அது நமக்காகவே பிறந்தது. பொம்பளை பிள்ளைங்க அப்படி இல்லைங்களே, என்னைக்கா இருந்தாலும் இன்னொருத்தர் வீட்டுக்கு போக போகுது. அதனாலதான் அது ஊரானுக்கு பிறந்தா அவன் சுருக்கமா சொல்லியிருக்கான். ஏண்டா அப்படித்தானே?
அதுக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்கா?
வேற அர்த்தமா இருந்தா உதவி வாங்கிக்க.
தூக்கம் போச்சு, சேலையும் ரவுக்கையும் பாயாச்சு. லட்சுமி,
என்ன?
உன் புருஷன் ஊருக்கு போய் ஒரு வாரம் ஆச்சு. அவன் 2 நாள் லேட்டாலும் உனக்கு மாதிரியா இருக்கும். தனியா படுக்கிற
போங்கண்ணே.
வருஷம் பூரா மாமா மாமான்னு சொன்னவ தாலிய பார்த்தாது அண்ணேன்னு சொல்லிட்டாளே.
ஏன் அழுவுற? அது எதுக்கு அழுவுதுன்னு எனக்கு தான் தெரியும். கொஞ்சம் அப்படி இருங்க, ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு வரேன். ஏந்திரி மேடம்.
இதெல்லாம் ஒரு காலத்துல எங்க தாத்தா விட்டு நிலம், இப்ப ஊரா விட்டு நிலம்.
ஏண்டா பெருமாளே, எங்கடா போற?
எங்க ஆட்டோ ஓட்டு போறான்.
ஊர்ல திருவிழா, என்ன வம்படியா பிடிச்சு கூட்டிட்டு போறா.
ஆனா அருவு கட்டவன, இன்னைக்கு வடக்க சூளமாச்ச கூட்டிக்கிட்டு போலாமா? இப்படியே வீட்டுக்கு போ, நாளைக்கு போய்க்கிறலாம்.
ஆமா, இவர் ஒருத்தர் வடக்கு சோளம் கிழக்கு சோளம் பூரா அந்த காலத்திலேயே இருங்க.
இன்னால அனுபவிப்ப நான் சொன்னதை, எப்படியோ போயிட்டு போ.
ஆமா, பின்னாடி நீ அனுப்பிச்சுக்க. ஏண்டி என்னடி உங்க ஊர்ல வெறும் காடா இருக்கு?
எங்க ஊருக்கு போறதுக்கு இதான் குறுக்கு வழி. ஆமா, சூலம் சூலம் சொல்றாங்களா, அப்படின்னா என்ன?
சூளம் இல்ல சுண்ணாம்பு இல்ல, பேசாம வாடி. யாரையா நீ?
நான் தான் சொல்ல கருப்பேன், இருக்கலாம் கலத்து.
குடுக்காட்ட என்ன பண்ணுவ?
ஒரே குத்து.
ஐயோ,
என்னங்க அப்ப அந்த பெரியவர் சொன்னார் வடக்கு சூலம் போகாதன்னு கேட்டீங்களா?
கலட்டு கலட்டு கலட்டி குடுறி மாட்டு.
என்னங்க எல்லாம் போது என்னங்க?
ஐயா, இது தெக்க சொல்லுமா வடக்கு சொல்லுமா?
ஏயா, உனக்கு தான் இங்க 2 நாள் முடிஞ்சு போச்சுல. இன்னைக்கு அவ வீட்டுல தானே சாப்பாடு, அதை விட்டுட்டு இங்கே வந்த.
உன் கைப்பட்டாலே தனி ருசி கண்ணே, அந்த ருசிக்காகத்தான் ஓடோடி வருகிறேன் கண்ணே.
அத்தான்
இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே உன்னை கண்டு இன்பமா.
என்னை கண்டு
பாடுவியா? பாடுவேன். ஐயா, இவதான் உன் கண்ணுக்கு பொண்டாட்டி தெரியுதா? உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏன் வீட்டுக்கு வராம இங்க உட்காந்து கொஞ்சிட்டு இருக்கியே.
நான் கொஞ்சிக்கிட்டா இருந்தேன்.
அடுப்பு பார்த்து வச்சு 2 நாள் ஆகுது. நான் அரிசி பருப்பு இல்லாம அல்லாடிட்டு இருக்கேன். உனக்கு இங்க உல்லாசம் கேக்குதா?
வாடி என் சக்களத்தி, ஏன் புருஷன்கிட்ட நான் எப்படி இருப்பேன்? நீ என்ன அடி கேக்குறது?
புருஷன் உனக்கு மட்டும் சொந்தம் இல்ல, 3 பேருக்கு பங்கு இருக்கு.
வெட்டி எடுத்துங்கடி.
பேசாம இருங்க. அவர் என் வீட்டுல இருக்கிற வரைக்கும் எனக்கு தாண்டி சொந்தம்.
உங்க மரம் முடிஞ்சு போச்சு. வா எப்படி?
அத்தான்
கண்ணே, கலங்காது கண்ணே.
போகிறீர்களா?
அரிசி வாங்கி கொடுத்து விட்டு அடுத்த நிமிடமே ஓடோடி வருகிறேன்.
சீக்கிரம் வாருங்கள் மண்ணா.
பெரிய ராஜ பரம்பரை புரியா? வா.
கடன் கேட்டா இல்லன்னு சொல்லுவானா? என்ன பார்த்து கேக்குறான்? யார பார்த்து கேட்டான்? நீ விடப்பா அவனை, அவனை ஒரு அடி அடிக்கா விட மாட்டேன். என்னடா சொன்ன? யார பார்த்து அவன் கேட்டா நீ? நீ விடு, நீ உன்னை அடிக்க விட மாட்டேன். என்ன நினைச்சிட்டு இருக்கான்? உன்னை வந்து பேசிக்கிறேன்டா. ஏய்,
யார் அவன் கடைக்கு முன்னாடி தகராறு பண்றது? கேட்கறதுக்கு ஆள் நினைச்சனா? இரு, அடிச்சிட்டு வந்துடுறேன்.
அண்ணே வேண்டாண்ணே.
அட சும்மா இருப்பா, 2 கிலோ அரிசி போடு. அவன் மனசுல என்னதான் நினைச்சு பேசுறான்? நீ அரைப்படி பருப்பு போடு, இன்னும் 2 தேங்காய் எடுத்து வை, அவன் மண்டையை உடைச்சிட்டு வந்துடுறேன். உன்னை தொட்டா அவனை வெட்டி அவனுக்கு தெரியாது.
சரி விடுங்க அண்ணே.
அது இல்லப்பா, உன்னை அடிக்க நான் சம்மதி பண்ணா ஒரு கலா கொடு. இல்ல உன்னை என்ன இழிச்சவே நினைச்சுட்டாங்களா? கொண்டா.
பெருமாள்.
வீட்டுல போய் வெட்டார எடுத்து வந்துடுறேன்.
பொண்ணுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்க வேணாம். போனோமா வந்தோமான்னு இல்லாம.
அடாடாடாடாடாடா, அரசியல் பிரச்சனை விட உன் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. ஏன் புலம்பிக்கிட்டு இருக்க?
அட அது இல்லப்பா, பொழுதடைஞ்சு போன பொண்ணு பொழுது விடிஞ்சு வீடு திரும்பலையேன்னு புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
எங்க போயிருப்பா? தெரிஞ்ச பொண்ணு வீட்டுக்கு போயிருப்பா. ராத்திரி மழை பெஞ்சதுல அங்கேயே தங்கிருப்பா.
ஏடா அது உனக்கு கொழுப்பேறி போச்சா?
டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க.
பாலை கொண்டு போய் டாக்டர் வீட்டுல கொடு.
சரிங்க.